ரெட் ஜெயண்ட் தயாரிக்கிற அந்த தலைவர் நூற்றி எழுபத்தி நாலாவது படத்தினுடைய ப்ரோமோ ரெண்டு நாள் நடந்து முடிஞ்சது. அதை எல்லாருமே சொல்லிட்டாங்க. பிரசாத் ஸ்டுடியோவில் தான் அந்த படப்பிடிப்பு நடந்தது. பிரசாத் ஸ்டுடியோவில் பெரிய அளவில் செட்டு போட்டு இங்கே படம் எடுக்கிறதுக்கு வசதி இல்லை. ஏன்னா ரெண்டுமே சின்ன ஒரு அரங்குகளாக தான் இருக்குது. அதில் ஒன்றில் வந்து கரெக்டாக க்ரீன் மேட் போட்டிருக்காங்க, இன்னொன்றில் வந்து நம்ம செட்டிங் போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ரெண்டு சிறுசாக இருக்குது. அங்கே இப்போ அந்த டிவி சீரியல்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன செட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த படப்பிடிப்பு தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல இவங்க ஒரு சின்ன ரெண்டு செட்டு போட்டு படம் ரெண்டு நாள் எடுத்தாங்க. அதில் உலகநாயகன் கமல்ஹாசன் சீக்கிரமே வந்துட்டார். அதுக்கு முன்னதாகவே வந்துட்டார். ரெண்டாவது நாள் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அங்கே தயாரிப்பாளர் தேனப்பன், பிஎல் தேனப்பனும் வந்திருந்தார். தேனப்பனும் வந்திருந்தார். அவர் கமலை வச்சு ஒரு மூணு படங்கள் எடுத்திருக்கிறாரு. படையப்பாவுக்காக அவர் வந்திருந்தார். அதாவது படையப்பாவுடைய மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, அதுக்கான ஒரு நவீன உத்தியில் இந்த எடுக்கப்பட்ட சில காட்சிகளை வந்து ரஜினிக்காக போட்டு காட்டணும்னு சொல்லி அங்கே வந்திருந்தார். அவர் அப்போ அந்த ரெண்டு நாளும் அங்கே படப்பிடிப்பிலேயே தான் இருந்தார். இந்த படப்பிடிப்பு எடுக்கும் பொழுது அவரும் இருந்தார். அவர் இந்த படப்பிடிப்புகளை பார்த்துட்டு அவர் ரஜினிகிட்ட அந்த ப படையப்பாவும் பற்றி கேட்டோம்னா படப்பிடி ஆ நல்லா இருக்குது, நம்ம இதை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி ரொம்ப ரொம்ப சுருக்கமாகவே ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அரசியல் பேசுனாங்களா அல்லது வேறு எதுவும் ப படத்தை பற்றி அல்லது வேறு எதுவும் டிஸ்கஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு இப்போ நடக்க போகிறதில்ல, எலெக்ஷனுக்கு பிறகு தான் நடக்க போகுது. இப்போ இதை அவசர அவசரமாக எடுத்து வெளியிட்டு பதினேழாம் தேதி ப்ரோமோ வெளியிடுற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த ப்ரோமோ எடுத்ததை பதினேழாம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனால் இவ்வளோ அவசரம் எதுக்கு அப்படிங்கிறது தெரியலை. ஏதோ பல காரணங்கள் இருக்கலாம். அந்த காரணங்கள் எல்லாம் நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது நிர்வாகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் அல்லது பணம் தொடர்பான இதாக இருக்கலாம். ஏன்னா ரெட் ஜெயின்ட்டை கேட்டால் தான் அது தெரியும். ஆனால் ரெட் ஜெயண்ட் வந்து அதை சொல்ல மாட்டாங்க, வேறு யாருமே சொல்ல மாட்டாங்க. பணம் சம்பந்தமான கதைகளெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆகையினால் படப்பிடிப்பு சந்தோஷமாக நல்ல நிறைவாக நடந்து முடிஞ்சிருக்கு. நவீன யுக்தியை கொண்டு இப்போ அந்த ஏற்க ஏ அதற்கான வேலைகளை பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஏ ஒன் உத்தியும் இந்த ப்ரோமோவில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம தான் பதினேழாம் தேதின்னு சொல்கிறாங்கல்ல, அன்றைக்கி பார்த்துடலாமே. சரி, அடுத்த செய்தி போகலாம்.
இப்போ நம்ம வங்கா அப்படின்னு ஒரு டைரக்டர், தெலுங்கு டைரக்டர் இருக்கார். அவர் படங்கள், தெலுங்கு படங்கள் நிறையா எடுத்து நல்ல பேர் அவருக்கு, பெரிய பேர் இருக்குது அவருக்கு. அவர் இப்போ சமீபத்தில் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த ஸ்பிரிட்டுங்கிற படத்தில் யார் முக்கியமான நடிகர்னா நம்ம பிரகாஷ்ராஜ் நடிக்கிறாரு. அந்த டைரக்டர் பேர் சந்தீப் ரெட்டி வங்கா. அவங்கள அந்த ஜாதி பேர், அந்த பேர் வரும், அதை முன்னால் போட்டாங்க, பின்னால் வங்கா அப்படிங்கிறத பின்னால் போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் தீபிகா படுகோனே அந்த படத்துலேருந்து ஏற்கனவே வெளியேறிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் அதெல்லாம் போட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பதிலாக வேறு ஒரு நடிகையை இவர் சேர்த்துக்கிட்டாரு அப்படின்ற பட்சத்தில் தான் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்தது. அதாவது பிரகாஷ் ராஜை வந்து இந்த சீனில் வந்து நீங்கள் கொஞ்சம் சப்டிலாக நடிங்க, அடக்கமாக நடிங்க, ரொம்ப ஆவேசப்படாதீங்க, ஆவேசப்பட்டால் அந்த சீனுக்கு சரியாக விட்டு வராது அப்படின்னு டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதுக்கு பிரகாஷ் ராஜனா, இல்லவே நான் ஏற்கனவே ரெண்டு சீன் வந்து இதே மாதிரி தான் உணர்ச்சிகரமாக கொஞ்சம் லவுடாக தான் பேசியிருக்கேன். அந்த சீன் அப்படி இருக்கும்போது இந்த சீனை சப்டிலாக அப்படியே அடக்கி வாசித்தா சரியாக வருமா, அதுதான் சரியாக வரும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு கருத்தை சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை இல்லை, எனக்கு வந்து நான் சொல்கிறதான் எனக்கு வரணும், நீங்கள் அதை நினைக்க இந்த சீன் வந்து வேறு ஒரு நோக்கத்தில் எடுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை பிரகாஷ்ராஜுக்கும் அவருக்கும் ஏதோ இடையில வார்த்தைகள் தடித்து ரெண்டு பேருமே கொஞ்சம் கரடு முரடாக பேசிக்கிட்டாங்கன்னு ஒரு செய்தி ஒரு ஆங்கில பத்திரிகையில் வந்திருந்தது. அந்த ஆங்கில பத்திரிகையாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது, சார் நான் விசாரித்தேன், அவர் எதையோ சொன்னார், அதை நான் அப்படியே போட்டிருக்கேன் நான், மற்றபடி அது எந்த அளவுக்கு கடுமையானது, அவர் செட்டை விட்டு வெளியே போனாரா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் மற்ற பத்திரிகையில் என்னென்னா செட்டை விட்டு வெளியேறிட்டார், அவருக்கு பதிலாக வேறு ஒரு ஆளை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு. என்ன காரணம்னா, இப்போ பிரகாஷ்ராஜுக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா உடனடியாக தேவைப்படுது, அவருடைய மருத்துவ செலவுக்கு ஐம்பத்தைந்து லட்சம் ரூபா உடனடியாக தேவைப்படுது, அதனால தான் அவர் படங்களில் விடாமல் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொன்னாங்க, கூடுதல் தகவலை சொன்னாங்க. அப்படி ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாயை புரட்ட முடியாத நிலைமையிலையா பிரகாஷ்ராஜ் இருக்கார்? அவ்வளவு விலை உயர்ந்த அளவுக்கு செலவு பண்ண வேண்டிய நோயா அவருக்கு வந்திருக்கு. இப்படியெல்லாம் பலதை நம்ம போட்டு கிளப்பத்தானே வேணும். அதாவது இந்த மாதிரி ஒரு செய்தி வரும்போது ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாயா, அப்போ அது என்ன நோயாக இருக்கும், ஓ அதாக இருக்குமோ இதாக இருக்குமோ அப்படின்லாம் சிந்திக்க தோணுது இல்லை. ஏன்னா அது இயல்பு தானே. ஏன்னா ஏ ஏற்கனவே ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாயை புரட்ட முடியாத நிலைமையில அவர் பிரகாஷ்ராஜ் இல்லை, அவர் நல்ல ஒரு வலுவான இடத்துல தான் இருக்கார், நல்லா அது இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, பிரகாஷ்ராஜ் வந்து பிரதமரை எதிர்த்து கொண்டிருக்காரு. பிரதமரையே கேள்வி கேட்குற நிலைமையில அவர் எல்லாமே அவருடைய ட்விட்டர் தளங்களில் பார்த்தீங்கன்னா கடுமையான கேள்விகளாக இருக்கும். நாட்டுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய பிரதமர் நாட்டை கெடுக்கிறாருங்கிற அளவுக்கு அவர் குற்றஞ்சாட்டி பேசுவார். இதனால திட்டமிட்டு பிரகாஷ்ராஜ் மேலே இத்தகைய குற்றச்சாட்டுகள் பேசப்படுகின்றன, திணிக்கப்படுகின்றன அப்படிங்கிற ஒரு தகவலை இன்னொரு நண்பர் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, இதுக்கு மறுப்பு தெரிவித்து ட்விட்டர் வலைதளத்தில் பிரகாஷ்ராஜ் எழுதியிருக்காரு, அந்த செய்தியெல்லாம் பொய், எனக்கு அந்த மாதிரி ஏற்படலை, நான் ஒன்றும் டைரக்டரோட வாதம் பண்ணலை அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறதாக அந்த நண்பர் சொன்னார். ஏதோ இஷ்டத்துக்கு கிளப்பி விட்டு இஷ்டத்துக்கு இது பண்ணுறாங்க. இந்த இப்போ இருங்க, இந்த நம்ம ஜனநாயகன் எடுத்துக்கோங்க. ஜனநாயகன் வந்து இன்றைக்கி ரீவைசிங் கமிட்டிக்கு போயிருச்சு, இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பிச்சாச்சு, ஆகவே சீக்கிரமே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் படம் அனுப்பலை. அதுதான் உண்மையான தகவல். ரிவைசிங் கமிட்டிக்கு இன்னும் அவங்க அனுப்பலை. முடிவு என்ன ஆக போகுதுங்கிறது தெரியல அப்படின்னு ஒரு ரெண்டு கட்டா நிலைமையில் இருக்கிற கட்டத்தில் இந்த படத்தை இருபதாம் தேதி கொண்டே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தோட விஜய் வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. தனக்கு தெரிந்த டெல்லி நண்பர்கள் மூலமாக அங்கே சென்சார் கமிட்டிக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துட்ருக்காரு. அது அநேகமாக வெற்றி அடையும். ஏன்னா அவர் இந்திய அரசியுடனே முக்கியமான ஒரு நட்புல உறவில் இருக்கிறவர் அந்த நண்பர். அவர் மூலமாக விஜய் இப்போ காயை நகர்த்திக்கிட்டு இருக்காரு. ஆகவே படம் இந்த எலெக்ஷன் கம் அந்த எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறாங்கல்ல, அதுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு ஒருத்தர் நமக்கு நம்பிக்கை பால் ஊற்றுனார். சாக போகிற கடைகள் பால் ஊற்றுவாங்கல்ல, அது மாதிரி ஆர்வத்தால் துடித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஆதரவாக பாலை ஊற்றினார் அப்படிங்கிற ஒரு செய்தி. ஆனால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நீங்கள் நல்லா பழைய நம்ம Cinema Murasam பதிவுகளை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபதாம் தேதி இந்த படம் ஜனநாயகன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அது உண்மையானால் நமக்கும் நல்லது தான். கொஞ்சம் முன்னாலேயே சொல்லிட்டோமே, ஏன்னா நமக்கு கொடுத்த தகவல் அப்படி அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கும். சரி, அடுத்து நாகார்ஜுனா நூறாவது படம், தெலுங்கு நடிகர். இந்த நாகார்ஜுனா நூறாவது படத்தில் நாகார்ஜுனா அப்படி தயாரிக்கிற அந்த நூறாவது படத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், அந்த படத்துக்கு இன்னும் பேர் சூட்டலை. நாகார்ஜுனா நூறு நூறு கிங் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் கிங், நாகார்ஜுனான்னு கூட போடலை, நூறு கிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு தபு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. தபு இன்னும் கல்யாணம் ஆகலை. தபு கல்யாணமாகாததுக்கு காரணம் நாகார்ஜுனாவும் ஒருவர். ஏன்னா நாகார்ஜுனாவை தபு தீவிரமாக காதலித்தாருங்கிறது கடந்த கால செய்தி. பத்திரிகைகளில் பலவிதமாக வந்தது. அப்போ இருவரும் நட்புடன் இருக்கிறார்கள், இருவரும் சேர்ந்து அவுட்டிங் போகிறாங்க, டேட்டிங் போகிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் அப்போ வந்தது. ஆனால் இது அப்போ வந்து தபு மட்டும்தான் வருத்தாரே மறுத்தாரே தவிர நம்ம நாகார்ஜுனா மறுக்கலை. இந்த சமயத்தில் இன்னும் ஒரு சின்ன செய்தி எனக்கு ஞாபகம் வருது, அதையும் பதிவு பண்ணிடுறேன். நம்ம எம்ஜி இது அமலா நாகார்ஜுனா காதல் வந்து இலை மறை காய் மறையாக நடந்துக்கிட்டு இருந்த காலம். அப்போ அமலாவுடைய மேனேஜர் சுரேஷ், சார் உங்களை அம்மா வந்து பார்க்கணுங்கிறாங்க, நீங்கள் உடனே போங்க அப்படின்னு எனக்கு சொன்ன உடனே நான் என் என்னுடைய வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டு நான் ஸ்டூடியோவுக்கு போயிட்டேன். அங்கே அமலா இருந்தாங்க. அவங்க அமலா வந்து அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு இந்த வதந்திகள் வந்திருந்தது, அந்த வதந்திகளுக்கு மறுப்பு தெரிவித்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் இல்லை, நான் யாரையும் காதலிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த செய்தியை வாங்கிட்டு நான் வெளியே வந்தபோது தான் அந்த ஸ்டூடியோவில் இருந்த ஒரு நண்பர் சொன்னார், சார் நம்ம ஹோட்டலில் வந்து நாகார்ஜுனா தங்கியிருக்கார், அதாவது நம்ம அடையார் கேட் ஹோட்டலில் தங்கியிருக்கார். இப்போ அதை இடிச்சுட்டாங்க, இடிச்சுட்டு வேறு மாதிரி கட்டடங்கள் கட்டியிருக்காங்க. அங்கே தங்கியிருக்காரு, அங்கே அமலா போகிறதும் வர்றதுமா இருக்காங்க, பார்த்துக்குங்க சார் அப்படின்னு ஒரு சின்ன தகவலை கொடுத்தாரு. இந்த அம்மா சொன்னது என்ன, அந்த மாதிரி இல்லை, எனக்கு நான் அமலா நாகார்ஜுனாவுக்கும் எந்த மாதிரி இங்கே நட்பு எந்த மாதிரி தொடர்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அழுத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் இந்த தகவலை சொன்னார். என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு வண்டியை அங்கே கிளப்பிட்டேன். அங்கே போய் ரிசப்ஷன் அறையில் உட்காந்துருந்தேன். ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தேன். அரை மணி நேரம் காத்திருப்புக்கு பிறகு நாகார்ஜுனா இறங்கி வந்தார், ஸ்டெப்ஸில் இறங்கி வந்தார். உடனே வேகமாக போய் அவரை வழிமறைச்சு நான் கையை குலுக்கி, நான் அந்த மாதிரி பத்திரிகை நிருபர், நான் வந்து தேவி பத்திரிகையிலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லி கை குலுக்கினேன். அவர் கை நல்லா குலுக்கிட்டு கையை விடலை. என் துரதிருஷ்டம் கையை விடலை. கையை பிடிச்சிக்கிட்டு எப்படி இருக்கீங்க அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். சார் நீங்கள் அமலாவை லவ் பண்ணுறீங்களாமே, அதை சந்திக்கத்தான் நீங்கள் வந்திருக்கலான்னு கேட்டவுடனே கையை பிடிச்சி அமுக்குனார் பாருங்க அந்த ஆள்.
உயிர் போயிருச்சு. அப்படி அமுக்குறான், அழுத்தி கோபத்தை வெளிக்காட்டுறான். நான் sir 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 அப்படின்னு சொல்லிட்டு விட்டு உதறிட்டு thank you sir அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். இது இந்த சம் இந்த நிகழ்வு எனக்கு ஞாபகம் வந்தது, அதை இங்கே நான் பதிவு பண்ணிடுறேன். நம்ம கலைஞானி கமல்ஹாசனுடைய அந்த பேச்சுக்கு, அந்த பார்லிமெண்ட் பேச்சுக்கு ராஜ்கிரண் ரொம்பவும் ஆதரவு தெரிவிச்சிருந்தார். சிங்கத்தின் கர்ஜனை, தமிழனின் கர்ச்சனை அப்படின்னு சொல்லியெல்லாம் பாராட்டியிருந்தாருங்கிறத சொல்லியிருந்தேன். இருக்குது. இது அடுத்த பார்லிமெண்ட் செஷன், இந்த சட்டசபை முடிஞ்சு அது கூடும்போது அது ஒரு ஒரு புதிய எழுச்சியில் உலகநாயகன் கமல்ஹாசன் போவார், பேசுவார் அப்படிங்கிற மாதிரி இப்போவே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் நிறைய தகவல்களை திரட்டி வச்சுருக்காராம். அடுத்த பார்லிமெண்ட் செஷனில் பேசுகிறதுக்கான தகவல்களை எல்லாம் இப்போவே அவர் சேகரித்து வச்சுருக்காரு, சான்றுகளோடு வச்சுருக்கிறாரு. அந்த சான்றுகளோடு அவர் அவையில் பேச போகிறாரு, ராஜ்யசபையில் பேச போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னாங்க. அந்த தகவலை சொல்லிவிட்டு நாளை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.